இல்ல இல்ல Edappadi நான் என்ன சொல்றது, ஊரே காரி துப்புது, நான் என்ன புதுசா என்ன சொல்ல வேண்டியிருக்கு? அதாவது இந்த உலகத்துல நன்றி கெட்ட நாய்க்கு கூட நன்றி இருக்கு. நன்றி கெட்ட ஒரு நன்றி கெட்ட ஒரு நம்பிக்கை துரோகி இந்த உலகத்துல ஒருத்தர் இருக்காருன்னா துரோகங்கிறது அரசியல்ல நடக்கும், அது இல்லைன்னா சொல்ல முடியாது, துரோகங்கள் நடக்கும். ஆனா இப்பேற்பட்ட துரோகத்தை செய்யறதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணும். அவ்வளோ மனசு அந்த மாதிரி ஒரு மனுஷன் அதெல்லாம் எந்த எண்ணத்தை அதை பத்தி பேச. அதுக்கு அடுத்து அங்கிட்டு பாத்தீங்கன்னா சில காவி கூட்டங்கள் மீண்டும் இந்தியாவை காவி நாடாக ஆற்ற முயற்சி செய்கிறோம், தமிழை அழிக்க இந்தியை புகுத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம், அதற்கு மோடியை நீங்க முதல் பிரதமராக தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றாங்க. Edappadi யார சொல்றாரு? யாருக்கு ஓட்டு கேட்கிறார்? ரெட்டை இலையில நிக்கிறாருல. அதாவது தலை இல்லாத முண்டம். நம்ம ஊர்ல தோட்டத்துல ஒரு இந்த பொம்மை மாதிரி வைப்பாங்கல்ல, ஒரு துணிமணியில சோளக்காட்டு பொம்மை, சோளக்காட்டு பொம்மைக்கு மேல ஒரு சட்டியை கவுத்து வைப்பாங்க நம்ம கிராமத்துல. ஆனா அந்த சட்டியவே கலட்டி சட்டியே இல்லை, அது சட்டி இல்லாத ஒரு நிலைமை தான் ADMK பொறுத்த வரைக்கும். யாரு பிரதம வேட்பாளர் அவங்களுக்கு? யாருக்கு ஓட்டு போன? அப்போ தோக்குற ஒரு கட்சிக்கு நீ எதுக்கு ஓட்டு போடுற? என்னைக்கு Edappadi கையில அந்த கட்சியை அவன் திட்டமிட்டு அபகரித்துக் கொண்டாரோ அன்றையிலிருந்து அந்த கட்சி ஒரு குறிப்பிட்ட அந்த கொங்கு மண்டலத்தினுடைய கட்சியாக சுருங்கி விட்டது, ஜாதி கட்சியாக மாறிவிட்டது. அது ஒரு ஜாதி கட்சி. அதனால அந்த ஜாதி கட்சிக்கு நீங்க ஓட்டு போடாத. Edappadi அவர்கள் எல்லாம் கதை முடிந்து விட்டது, அந்த கட்சியும் ஒரு ஜாதி கட்சியாக மாறிவிட்டது. ஆகவே அதை புறம் தள்ளிவிட்டு இதுவரை இரட்டை இலைக்கு போட்டவர்கள் இனிமேல் இந்த சாமிகளுக்காக அரசியல் செய்ய இந்த சனாதன கூட்டத்தை புறந்தள்ளி இந்த பூமிக்காக அரசியல் செய்யும் அண்ணன் MK Stalin அவர்களுக்கு வாக்களியுங்கள். போய் ரொம்ப நாள் ஆச்சு. அவர் இப்ப யாருக்கு நிக்கிறார்? யாருக்கு ஓட்டு கேட்கிறாரு அவரு? இப்போ ஒரு எலெக்ஷன்ல நிக்கிறாங்க. இல்ல இல்ல Edappadi நான் என்ன சொல்றது, ஊரே காரி துப்புது, நான் என்ன புதுசா என்ன சொல்ல வேண்டியிருக்கு? அதாவது இந்த உலகத்துல நன்றி கெட்ட நாய்க்கு கூட நன்றி இருக்கு. நன்றி கெட்ட ஒரு நன்றி கெட்ட ஒரு நம்பிக்கை துரோகி இந்த உலகத்துல ஒருத்தர் இருக்காருன்னா துரோகங்கிறது அரசியல்ல நடக்கும், அது இல்லைன்னா சொல்ல முடியாது, துரோகங்கள் நடக்கும். ஆனா இப்பேற்பட்ட துரோகத்தை செய்யறதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணும். அவ்வளோ மனசு அந்த மாதிரி ஒரு மனுஷன் அதெல்லாம் எந்த எண்ணத்தை அதை பத்தி பேச. அதனால முதல்ல இந்த பாராளுமன்ற தேர்தல்ல அவர் போட்டி போடுறாருல, ரெட்டையில நிக்கிறாங்கல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, நெட்டையோ குட்டையோ இந்தியாவினுடைய எதிர்காலத்தை காக்க, ஜனநாயகத்தை காக்க MK Stalin அழைக்கிறேன் என்று அதிரடியாக நமது மாநிலத்தினுடைய முதல்வர் குரல் கொடுக்கிறார். யாரு? இந்தியாவுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கணுங்கிறார். அதுக்கு அடுத்து அங்கிட்டு பாத்தீங்கன்னா சில காவி கூட்டங்கள் மீண்டும் இந்தியாவை காவி நாடாக ஆற்ற முயற்சி செய்கிறோம், தமிழை அழிக்க இந்தியை புகுத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம், அதற்கு மோடியை நீங்க முதல் பிரதமராக தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றாங்க. Edappadi யார சொல்றாரு? யாருக்கு ஓட்டு கேட்கிறார்? ரெட்டை இலையில நிக்கிறாருல. அதாவது தலை இல்லாத முண்டம். நம்ம ஊர்ல தோட்டத்துல ஒரு இந்த பொம்மை மாதிரி வைப்பாங்கல்ல, ஒரு துணிமணியில சோளக்காட்டு பொம்மை, சோளக்காட்டு பொம்மைக்கு மேல ஒரு சட்டியை கவுத்து வைப்பாங்க நம்ம கிராமத்துல. ஆனா அந்த சட்டியவே கலட்டி சட்டியே இல்லை, அது சட்டி இல்லாத ஒரு நிலைமை தான் ADMK பொறுத்த வரைக்கும். யாரு பிரதம வேட்பாளர் அவங்களுக்கு? யாருக்கு ஓட்டு போன? அப்போ தோக்குற ஒரு கட்சிக்கு நீ எதுக்கு ஓட்டு போடுற? மனுஷனுக்கு எல்லாருக்குமே என்ன தோணும்? நம்ம போடுற ஓட்டு ஜெயிக்கணும்னு தோணுமா தோணாதா? நான் உண்மையை சொல்றேன், என்ன திட்டமிட்டு ஓட்டு போட்டாலும் கூட தென்காசியில நீ உதயசூரியனை தோக்கடிக்கவே முடியாது. அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அதனால ரெட்டை இலைக்கு யாராவது போடலான்னு எங்க அப்பா போட்டாரு எங்க அப்பத்தா போட்டாருன்னு நினைச்சேன்னா உங்க அப்பாவும் உங்க அப்பத்தாவும் போட்டதுக்கு காரணம் இருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கு எல்லா தரப்பட்ட மக்களுக்குமான ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு கட்சியாக அந்த கட்சி இருந்துச்சு. அன்னைக்கு அம்மா இருந்தாங்க, எம்ஜிஆர் இருந்தாரு. ஆனா என்னைக்கு Edappadi கையில அந்த கட்சியை அவன் திட்டமிட்டு அபகரித்துக் கொண்டாரோ அன்றையிலிருந்து அந்த கட்சி ஒரு குறிப்பிட்ட அந்த கொங்கு மண்டலத்தினுடைய கட்சியாக சுருங்கி விட்டது, ஜாதி கட்சியாக மாறிவிட்டது. அது ஒரு ஜாதி கட்சி. அதனால அந்த ஜாதி கட்சிக்கு நீங்க ஓட்டு போடாத. ஜாதி ரீதியாக மத ரீதியாக யார் ஒருவன் அரசியல் செய்ய நினைக்கிறானோ அவன் இந்த நாட்டினுடைய படுபாதகன் என்று என் தெய்வ திருமகன் சொல்லி இருக்கிறார். பக்கத்துல அதாவது இங்க மதவெறி மாய்ப்போம் மனிதநேயம் காப்போம்னு சொல்லி பெரியாருடைய படிப்பகம் இங்க இருக்கிறனால சொல்றேன். பெரியார் என்ன, கடவுள் மறுப்பு கொள்கை, பிராமண எதிர்ப்பு கொள்கை, இது ரெண்டிலையுமே கடைசி வரை உறுதியாக இருந்தவர். சாகும் வரையிலும் கடவுள் மறுப்பு கொள்கையிலையும் பிராமண எதிர்ப்பு கொள்கையிலையும் சமரசமே செய்து கொள்ளாமல் இருந்தவர். அப்பேற்பட்ட பெரியாரே என்ன சொன்னார் தெரியுமா என் தெய்வ திருமகனாரை பத்தி? இந்த உலகத்துல நான் பார்த்தது இல்ல, சுத்த பிரம்மச்சாரியத்தை சரியாக ஒழுக்கமாக கடைபிடித்த ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னால் அது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மட்டும்தான் என்று சொன்னார். கடவுள் நம்பிக்கை இல்லாத கடவுள் மறுப்பு கொள்கை உடைய பெரியார் அவர்கள் வாயிலிருந்து வந்த வார்த்தை இது, சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்பேற்பட்டவர்களை நாம் தலைவராக பார்த்த இந்த மண். ஆகவேதான் சொல்லுகிறேன், இந்த மோடி போன்றவர்களை எல்லாம் மீண்டும் நீங்கள் பாரத பிரதமராக ஒருவேளை வந்துவிட்டால் இந்த நாடு ரஷ்யாவை போல் துண்டு துண்டாக மாறிவிடும். ஆகவே எச்சரிக்கையாக இருங்கள். மாநில ரீதியாக ஒன்றிணைந்த ஒரு ஒன்றிய அரசு தான் இந்த இந்தியா. ஆகவே Edappadi அவர்கள் எல்லாம் கதை முடிந்து விட்டது. அந்த கட்சியும் ஒரு ஜாதி கட்சியாக மாறிவிட்டது. ஆகவே அதை புறம் தள்ளிவிட்டு இதுவரை இரட்டை இலைக்கு போட்டவர்கள் இனிமேல் இந்த சாமிகளுக்காக அரசியல் செய்ய இந்த சனாதன கூட்டத்தை புறந்தள்ளி இந்த பூமிக்காக அரசியல் செய்யும் அண்ணன் MK Stalin அவர்களுக்கு வாக்களியுங்கள், வாக்களியுங்கள். சமூக நீதியை காக்கும் MK Stalin அவர்களுக்கு வாக்களியுங்கள். அழைக்கிறார் MK Stalin. இந்தியாவினுடைய கூட்டணியை ஆதரிக்க ராணி சி குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே மீண்டும் வாக்களிக்க கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.